இன்று நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் கடந்த மாகாண சபையினுடைய குறை நிறைகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. அதில் ஒவ்வொரு கட்சி சார்ந்த உறுப்பினர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஒரு ஆக்கபூர்வமான சந்திப்பாக இருந்தது. ஆனால் இந்த சந்திப்பின் ஊடாக இலங்கையில் ஒட்டுமொத்தமாக ஒன்பது மாகாண சபைகளும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு இயங்க முடியாத நிலைக்குள் காணப்படுகிறது. அதற்கு பிரதானமான காரணம் தேர்தல் சட்டமுறையில் இருக்கிற குழப்பம்தான் மிக பிரதான காரணமாக இருக்கிறது. அது ஒன்றில் பழைய முறையில் நடத்தப்பட வேணுமா அல்லது புதிய சட்டத்தின் மூலமாக நடத்தப்பட வேணுமா என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சட்ட சிக்கலுக்குள் இதில் உள்ளாகி இருக்கிறது. கடந்த கால ஆட்சியாளர்கள் தான் இதை கொண்டு வந்து ஏமாற்றினார்கள் என்ற குற்றச்சாட்டை அந்த காலத்தில் முன்வைத்திருந்த அன்று எதிர்க்கட்சியாக இருந்த அன்றகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இன்று ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த தேர்தலை நடத்துவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்களைப் போலதான் அவர்களும் முன்பின் முரணான காரணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வெளிவிவகார அமைச்சர் சொல்கின்றார், அவர்களுடன் சார்ந்த இணை அமைச்சர்கள் சொல்கிறார்கள், புதிய தேர்தல் முறை தொடர்பாக தாங்கள் விரைவான ஒரு முடிவுக்கு வந்து அந்த முறை மூலமாகத்தான், புதிய முறை மூலமாகத்தான் தேர்தல் நடைபெறும் என்று. உண்மையாக இந்த புதிய முறை மூலமாக தேர்தல் நடைபெறும் என்று சொன்னால் அது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்பதுதான் மறைமுகமான அர்த்தம். அந்த எல்லை நிர்ணய முறைமையில் ஏற்பட்ட முரண்பாடு இந்த நாட்டில் வாழுகிற சக இனங்களினுடைய பிரதிநிதித்துவ புறக்கணிப்பு போன்றவற்றினுடைய குறைபாடுகள் அந்த நேரத்தில் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் பாராளுமன்றத்தில் எடுத்து எம்பப்பட்டதால் தான் அந்த எல்லை நிர்ணய குறைபாட்டை மீள் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அது பின்தள்ளப்பட்டது. ஆகவே அரசாங்கம் மக்களினுடைய ஜனநாயக உரிமையை மதிக்கிறோம், எல்லோருக்கும் சட்டம் சமம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் விரைவாக பாராளுமன்றத்தில் ஒரு உறுதியான முடிவுக்கு வர வேணும். பழைய முறையில் இந்த தேர்தலை நடத்துவதற்கு விரைந்து ஒரு தீர்மானத்தை எடுத்து விரைவாக இந்த மாகாண சபை தேர்தல்களை நடத்தி இந்த பொருளாதார பின்னடைவில் இருக்கிற நாடு மாகாண சபைகள் இயங்குமாக இருந்தால் இன்னும் பொருளாதார ரீதியாக விரைவாக வளர்வடைய வளர்ச்சியடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதற்கேற்றால் போல் அனைத்து கட்சிகளுக்கும் ஜனநாயக உரிமைகளை வழங்கி ஒரு பல்வகமை பல்வகை இனங்கொண்ட இந்த நாட்டில் ஜனநாயகம் வந்து எல்லா கட்சிகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைய வேண்டுமாக இருந்தால் அது இந்த மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும்.